ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நீங்க போக போற அந்த கடைசி நாள் உங்க பேர் கூட உங்க மொபைல்ல சேமிக்கப்பட்டிருக்காது. உங்க உடல் உறங்குது, ஆனா உங்க ஆன்மா தன் பயணத்தை ஆரம்பிக்குது. உங்களை சுத்தி ஒரே கூட்டம், ஆனா யாரும் உங்ககிட்ட பேசல. உங்களுக்காக அழுது கொண்டிருப்பாங்க, ஆனா உங்க வலியை யாரும் உணரல. அந்த ஒரு மூச்சு நின்னு போன உடனேயே இந்த உலகம் உங்களை மெதுவா மறக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல உங்க தொடர்புகள், அப்புறம் உங்க நினைவுகள், கடைசியில உங்க பேரும் மறைஞ்சிடும். ஆனா இறைவன் ஒருபோதும் மறக்க மாட்டான். உங்க ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த இறுதி நாளில் உங்க பணம், உங்க பேச்சு, உங்க ஈகோ எதுவுமே வேலை செய்யாது. எதுவுமே உங்களை காப்பாத்தாது. அங்கே உங்களுடைய ஒரே நண்பன், உங்களுடைய ஒரே பாதுகாப்பு நீங்க செஞ்ச நற்செயல்கள் மட்டும்தான். அதனால அந்த நாளுக்காக இன்னைக்கு ஒரு நல்ல செயல் செய்திடுங்க. நன்றி, நன்றி. Soul Tales Islam.